அருளாளர்கள் 1000. இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்துல எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்துல இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. தொழிலதிபர்களை உருவாக்கும் ஜீவசமாதி.
இப்போ என்னோட நிலமைன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 100% மாறி இப்போ நம்ம ஒரு தொழிலதிபராக பிறந்தோம்.
ஒரே இடத்தில் 64 மகான்கள் அடங்கியது எப்படி? சித்தர்காடு. இந்த பெயரை கேட்டதும் அங்கு நிறைய சித்தர்கள் இருப்பார்களோ என்று தோன்றுவதை தடுக்க முடியாது. ஆம், அது உண்மையும் கூட. சித்தர்களைப் பற்றி பேசும்போது ஏராளமான வதந்திகள்தான் உண்மையைப் போல சுற்றித் திரிகின்றன. குறிப்பாக ஒரே இடத்தில் பல நூறு ஜீவசமாதிகள் இருப்பதாக வாட்ஸ்அப் செய்திகள் வந்து நம்மை திணறச் செய்கின்றன. ஆனால் ஒரே இடத்தில் 64 ஜீவசமாதிகள் இருக்கின்றன என நாம் சொன்னால் அது வாட்ஸ்அப் வதந்தியா அல்லது உண்மையா என உங்களுக்கு சந்தேகம் தோன்றும். Pranavam TV ஆகட்டும் அல்லது jeevaamirtham மாத இதழ் ஆகட்டும், என்றுமே உண்மையின் பக்கம் நின்றே பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். அதனால் தயக்கமின்றி இந்த சித்தர்காட்டை நம்பலாம்.
ஒரு siddhar ஜீவசமாதி ஆனாலே அதுக்கு அந்த siddhar கோயிலுக்கு வந்து மகத்துவம் ஜாஸ்தி. இங்க வந்து 64 siddhargal வந்து ஒரே நேரத்துல ஒரே நாள்ல ஜீவசமாதி ஆயிருக்காங்க. அதனால இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப சக்தி ஜாஸ்தி.
மயிலாடுதுறையில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் பயணித்தால் 3 கிலோமீட்டர் தூரத்தில் நாம் சித்தர்காட்டை அடைய முடியும். இந்த சித்தர்காட்டில் ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள் என்கிற பழமையான ஜீவசமாதி இருக்கிறது. இங்குதான் 63 மகான்கள் அடங்கியிருப்பதாக கூறுகிறார்கள். நாங்கள் ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள் சாமிகளின் ஜீவசமாதிக்கு காலை 9 மணி வாக்கில் சென்றோம். ஆலயம் திறந்திருந்தது.
மிக அமைதியான சூழல் இருப்பதைக் கண்டோம். ஜீவசமாதிகளில் இதுபோன்ற அமைதியான சூழலையே அன்பர்கள் விரும்புகிறார்கள். ஆலயத்தை சுற்றிப் பார்த்தபோது கருவறையைக் கட்டி பல நூறு ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் எனத் தோன்றியது. கருங்கல்லால் கட்டப்பட்டிருந்த ஜீவசமாதியைச் சுற்றி வந்தோம். அப்போது ஜீவசமாதியின் கருங்கல் சுவற்றில் ஏராளமான சிவலிங்க உருவங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. ஆம், இங்கு 63 மகான்கள் ஜீவசமாதியாகியிருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த உருவங்கள்.
அவங்க சித்தர்களுடைய பேர்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா 14ஆம் நூற்றாண்டுங்கும் போது யாருக்குமே தெரியாது. 600 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அதனால தெரியாது. குருநாதர் பேர் வந்து ஸ்ரீ காழி சிற்றம்பல நாடிகள்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ காழி அப்படின்னாக்கா சீர்காழி. சிற்றம்பல நாடிகள்ன்றவங்க வந்து siddhar. சித்தர்களுக்கு பேர் கிடையாது. சிற்றம்பலத்தே நாடி இருப்பதால் சிற்றம்பல நாடிகள்னு பேரு.
63 மகான்கள் ஒரே இடத்தில் ஜீவசமாதி ஆவது என்பது சாதாரண விஷயமில்லை. இது எப்படி நடந்தது என விசாரித்தோம். கிபி 14ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள் என்கிற மகான் இவ்வூரில் வாழ்ந்து வந்தார். அவர் இங்கு வாழ்ந்த காரணத்தால் ஊர் மக்கள் நோய் நொடி பாதிக்காமல் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகளுக்கு ஏராளமான சீடர்களும் இருந்தார்கள். சீடர்கள் நிறைய பேர் இருந்ததால் உணவுக்கும் பஞ்சமில்லாமல் இருந்தது. சீடர்கள் அனைவரும் ஊர் ஊராகச் சென்று பிச்சை எடுத்து உணவைக் கொண்டு வருவார்கள். இதனால் ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகளிடம் வந்தால் வயிறார உணவு கிடைக்கும் என மக்கள் தேடி வந்தார்கள். அப்படி வந்தவர்களுக்கு மனம் நோகாமல் அன்னதானம் கொடுத்து அனுப்பி வைப்பார் ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள். மக்களுக்கு நீண்டகாலம் சேவை செய்து வந்த ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள் இங்கு ஒரு சிவ ஆலயத்தை எழுப்பி அதற்கு பூஜை செய்து வந்தார். அவர் ஜீவசமாதியானபோது அவர் வழிபட்ட சிவலிங்கத்தை அவரது தலைக்கு மேல் வைத்து ஜீவசமாதி எழுப்பப்பட்டது.
அப்போ சித்தர்கள்லாம் ஊர்ல பிச்சை எடுத்து சாப்பிடும்போது, யாஜகம் எடுத்து சாப்பிடும்போது, அப்போ வந்து இங்க வந்து சிற்றம்பல நாடிகள் கோயில்ல தங்கி இந்த சிவலிங்கத்துக்கு, சிவலிங்கங்கிறது ஜீவசமாதினாக்கா பழைய லிங்கம் தாங்க. எங்கேயுமே கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க, சாமி மாற்றுவாங்க, உடஞ்சி போன சாமி மாற்றுவாங்க, மற்ற எல்லா விசேஷமும் செய்வாங்க. ஆனா மூலஸ்தான லிங்கம் மட்டும் மாற்ற மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சித்தருடைய சக்திகள்லாம் போகாம இருக்கிறதுக்காக அவங்க வழிபட்டு பூஜை பண்ண லிங்கத்தை அவங்க தலையில வச்சு உட்கார வச்சு ஜீவசமாதி, அதாவது பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க.
இந்த ஜீவசமாதியில் கண்ணப்பர் என்ற மகான் குறித்த ஒரு கதை காலம் காலமாக சொல்லப்பட்டு வருகிறது. siddhar மரபில் பக்குவம் என்பது எத்தனை முக்கியம் என்பதற்கு அந்த கதை உதாரணமாக இருக்கிறது. இன்று ஆன்மீகம் என்பது வியாபாரமாகிவிட்டது. ஆன்மீகம் என்பது கும்பல் செயல்பாடு ஆகிவிட்டது. தனிமனித ஞானம் என்பதில் இருந்து விலகி கூட்டமாக சேர்ந்து வழிபாடு நடத்திவிட்டால் போதும் என்ற குறுகிய மனப்பான்மை இருக்கிறது.
பிற மதத்தை பின்பற்றுபவர்களை வெறுப்பது கூட ஆன்மீகம்தான் என்ற தவறான புரிதல் உருவாகியிருக்கிறது. உயர்வு தாழ்வு கற்பித்து அதை மீறுவது தெய்வ குத்தம் என்ற ரீதியில் ஆன்மீகமானது தனிமனித பக்குவத்தில் இருந்து விலகி எங்கோ சென்றுவிட்டது. ஆனால் சித்தர்காட்டில் சொல்லப்படும் ஒரு கதை ஆன்மீகத்தில் பக்குவம் எத்தனை முக்கியம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
சிவனடியார் வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து சிவதீட்சை பண்ணி அன்னதானம் செய்யறாங்க, பக்தர்களுக்கு சாப்பாடு போடுறாங்க அந்த சித்தர்களுக்கெல்லாம். அப்போ வந்து அந்த சித்தர் வந்து அந்த அவங்க சமையல்காரங்க அந்த சிவனடியார் வீட்டுல ஏதோ மனக்குழப்பத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா நெய்க்கு பதிலாக தவறுதலா வேப்பெண்ணெய் விட்டுறாங்க. வேப்பெண்ணெய் நெய் பக்கத்துல பக்கத்துல இருந்ததுனால எல்லாருக்கும் தவறுதல் சகஜம் இல்லைங்களா? அதனால அவங்க வந்து சிவனடியார் வந்து நெய்க்கு பதிலாக வேப்பெண்ணெய் விட்டுறாங்க. சித்தர்கள்லாம் வந்து அதை உணர்ந்து எல்லாரையும் சாப்பிட்டுறாங்க. அதுல அந்த ஒரு சித்தர் கண்ணப்பர் அப்படின்ற ஒரு சித்தர் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரியா முகத்தை சுழிச்சிருக்காரு. அதனால வந்து அவிச்சுவை அறியான் தவைச்சுவை அறியான் அப்படின்னு அந்த குருநாதர் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த இது வந்து அவருக்கு புரிஞ்சு போயிடுது, அந்த சீடருக்கு புரிஞ்சு போயிடுது. போன உடனே அதாவது வாய்க்கு நமக்கு ருசி வந்துருச்சுன்னா தவத்துல ஒரு நாட்டம் வராது. அதனால அவிச்சுவை அறியான் தவைச்சுவை அறியான் அப்படின்னு சொல்றோடனே அவர் வந்து போயிடுறாரு. உடனே அவர்கிட்ட கேட்கிறாரு, நாங்க எப்ப வர்றதுன்னு. நாங்க எல்லாரும் சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரம், அது ஒரு நாள் தெரியும் உங்களுக்கு. அந்த நாள் வந்து வரும்போது உங்களுக்கு ஞானத்துல தெரியும். அப்ப வந்து நீங்க வந்து எங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கலாம். அது வரைக்கும் ஒரு பட்டு போன ஆலமரத்தில் உட்கார்ந்து தவம் பண்ணுங்க. அது எப்போ துளிர் விடுதோ அப்ப எங்ககிட்ட வாங்கன்னு சொல்லி ஒரு அடையாளத்தை சொல்லிடுறாங்க.
தவ வாழ்க்கையில் இருந்த கண்ணப்பருக்கு முதிர்ச்சி இல்லாததால்தான் அன்பர் கொடுத்த உணவில் ருசி பார்த்து முகம் சுளித்தார். எனவே மீண்டும் கடுமையான தவமிருந்து இன்ப துன்பங்களில் இருந்தும் நல்லது கெட்டதிலிருந்தும் விலகி இருக்க குருவானவர் உத்தரவு இட்டார். இதனை ஏற்ற கண்ணப்பர் மகான்களின் கூட்டத்தில் இருந்து விலகிச் சென்றார். அதே சமயம் குரு சொன்னது போலவே ஒரு சித்திரை மாதம் திருவோண நட்சத்திர நாளில் சித்தர்காடு வந்து சேர்ந்தார் என்கிறார்கள்.
எல்லாம் மன்னர்களாச்சு. அப்ப வந்து அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க ஒரு தேதியெல்லாம் வச்சு அவங்க ஒரு நாள் குறிப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ஜீவ சமாதி ஆக போறோம், அதுக்குண்டானெல்லாம் ஏற்பாட்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே எல்லாம் 63 சித்தர்களும் சேர்ந்து இவர் ஒன்று குருநாதர் ஒன்று மொத்தம் 64 சித்தர்களும் சேர்ந்து ஜீவ சமாதி தான் சொல்லி நாள் குறித்து அவங்கள்ட்ட அப்போ எல்லாத்தையும் சொல்லி ஊர் மக்கள்லாம் கூடி எல்லாம் ஒன்றா கூடி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றாங்க. அதுக்குண்டான பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு அந்த மாதிரி செஞ்சோம்னா அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஜீவ சமாதி ஆயிடுறாங்க. இந்த சித்தர் வந்து என்ன பண்றாருன்னா அப்ப அவருக்கு வந்து ஞானத்துல தோன்றி அந்த பட்டு போன ஆலமரம் வந்து துளிர் விடுது. துளிர் விட்டோம்னா ஆஹா நம்மளை விட்டுட்டு இவங்கெல்லாம் ஜீவ சமாதி ஆயிடுறாங்களேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து குடு ஓடி வர்றாரு. இந்த மாணிக்க வாசகர் பாடின மாதிரி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு பாடின மாதிரி இவர் வந்து இங்க வந்து ஆண்ட குரு சிற்றம்பலவா அடியேற்க மீண்டும் எழுந்தரல வேண்டாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்பா, அதாவது பாடல், அந்த பாடல் வந்து பாடுறாங்க. இது வந்து துகளர் போறோம்னு பேருங்க.
100 பாடல்ல இது ஒரு பாடல். அந்த பாடல் பாடினோடனே அந்த குருநாதர் சமாதி பிளந்து தன்னுடைய மடியிலேயே உட்கார வச்சு ஜீவசமாதி ஆயிடுறாங்க.
இதைத் தொடர்ந்து ஜீவசமாதி ஆலயம் எழுப்பப்பட்டு இங்கு 64 மகான்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக சுற்றிலும் 64 லிங்கங்களும் செதுக்கப்பட்டன என்கிறார்கள். இந்த வரலாறு அனைத்தும் துகளறுபோதம் என்ற பாடல்களில் இடம்பெற்றிருப்பதாக கூறுகிறார்கள்.
இவங்க இயற்றிய நூல் வந்து துகுலர போதம்னு பேரு. இந்த துகுலர போதம் இந்த போர்டில் எழுதியிருக்கு வரலாறுல. துகுலர போதங்கிறது வந்து 100 பாடல். அந்த 100 பாடல் தமிழ் இலக்கிய வரலாறு புஸ்தகத்துல இருந்து எடுத்திருக்காங்க. அதுல வந்து இலங்கையை சேர்ந்த ஈசான சிவம்னு ஒருத்தர் வந்து அதுக்கு மொழிபெயர்த்திருக்காரு தமிழ்ல. ஆனா தமிழா இருந்தா கூட அது யாரும் படிக்க மாட்டாங்க. சைவ சித்தாந்தம் படிச்சவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்க யாரும் படிக்க முடியாது. அந்த புஸ்தகம் வந்து சென்னையில தான் கிடைக்கும். மயிலாப்பூர்ல சாய்பாபா கோயிலுக்கு ஏற்ற மாதிரி சைவ சித்தாந்த பெருமன்றம்னு இருக்கு. அந்த மன்றத்துல வாங்கிக்கலாம். 40 ரூபா ஒரு புஸ்தகம். அது வாங்கினாலும் படிக்க முடிஞ்சாதான் படிக்கலாம். சித்தாந்தம் படிச்சவங்க படிக்கலாம், மற்ற யாரும் படிக்க தெரியாது, தமிழ் தான் இருக்கும்.
சித்தர்காட்டில் உள்ள ஜீவசமாதியில் தினமும் இருவேளை பூஜை நடந்து வருகின்றன. 64 மகான்களுக்கும் சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் குரு பூஜை நடத்தப்படுகிறது. முக்கியமான பூஜை நாட்களில் தருமபுரம் ஆதீன மடாதிபதிகள் ஆசி வழங்குவதும் வழக்கமாக இருக்கிறது.
இங்க வந்துங்க பௌர்ணமி ரொம்ப விசேஷமா இருக்குங்க. சித்தர் கோயில்னாலே பௌர்ணமி விசேஷமா இருக்கும். பௌர்ணமி, மாதாந்த திருவோணம், பிரதோஷம், மற்ற கோயில் விசேஷங்கள்லாம் வழக்கம் போல உண்டுங்க. குரு பூஜைன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு குரு பூஜை செய்வாங்க. அதுக்கு மடாதிபதி எல்லாம் வந்து குரு பூஜை எல்லாம் வந்து செஞ்சு பக்தர்களுக்கு ஆசி வழங்குவாங்க. ஜனங்க அதிகமா வந்துட்டு போறது வியாழக்கிழமையில வருவாங்க. குருவாரங்கிறதுனால வியாழக்கிழமையில வருவாங்க.
சித்தர்காட்டில் 64 மகான்கள் அடங்கியிருப்பதால் யார் இங்கு வந்து என்ன வேண்டிக் கொண்டாலும் அது நடந்து விடுவதாக கூறுகிறார்கள்.
வரக்கூடிய பக்தர்கள் வந்து பல பேர் பல ஊர்ல இருந்து ஜீவ சமாதிங்கிறதுனால எல்லாரும் இந்த யூடியூப்ல பார்த்துட்டு நெட்டெல்லாம் பார்த்துட்டு வர்றாங்க. வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேண்டுதலோ அதெல்லாம் வேண்டிட்டு போறாங்க. சிலது அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு அவங்களுடைய கர்ம வினைக்கு தக்கவாறு நடந்திருக்கு. அதை நடந்து இங்க வந்து சொல்லி அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அபிஷேகம் அன்னதானம் எல்லாமே செஞ்சிருக்காங்க. பொதுவா வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. மற்றபடி வந்து அவங்கவுங்க வேண்டுதலுக்கு தக்கவாறு ஒரு உடல்நிலை சரியில்லை, குணப்படுத்த முடியாத வியாதி அப்படிங்கும்போது இங்க வந்து தங்கியிருக்காங்க. இப்ப தங்கறதுக்கு கோயில்ல அலௌடு கிடையாது, அரசாங்கத்து கோயிலுங்கிறதுனால.
இதே பகுதியைச் சேர்ந்த முகில் என்பவரை நாங்கள் சந்தித்துப் பேசினோம். தன்னுடைய சிறு வயதிலிருந்து இங்கு வந்து கொண்டிருப்பதாக கூறும் முகில் 64 மகான்கள் ஜீவசமாதி ஆகியிருப்பது வேறு எங்கும் காண முடியாத ஆச்சரியம் என்கிறார்.
siddhargal ஜீவசமாதி அடைந்த கோயிலில் 64 சித்தர்களும் ஜீவசமாதி அடைஞ்ச கோயில் இந்த கோயில்.
Tamilnadu டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே உள்ள சிறப்பு வாய்ந்த கோயில் நம்ம கோயில். இந்த கோயில் இன்னொரு முக்கியத்துவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதை நினச்சி நீங்கள் வந்தாலும் நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அது நடக்கிறது உங்களுக்கு நேரம் சரியில்லை, போக்குவரத்து அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும் ஒழிஞ்சு மற்றபடி நடக்க முடியாத ஒரு விஷயமும் நீங்கள் இங்கே வேண்டி வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். அது நீங்களே கண் கூட பார்ப்பீங்க அந்த ஒரு விஷயத்தை.
மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த முகில் இன்று ஒரு தொழிலதிபராக இருக்கிறார். 10 பேருக்கு வேலை வாய்ப்பினையும் வழங்கி வருகிறார். அதற்கு காரணம் சித்தர்காட்டில் வாசம் செய்யும் மகான்களின் அருள்தான் இதற்குக் காரணம் என்கிறார்.
இப்போ என்னோட நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 100% மாறி இப்போ நம்ம ஒரு தொழிலதிபராக இருக்கோம். நமக்கு முடியுது முடியல, உங்களுக்கு எந்த தொழில் பண்ணாலும் சரிதான், அந்த ஒரு தடுமாற்றம் இருக்குது, தடுங்கல் இருக்குது அப்படின்னா நினச்சி நேர கோயிலுக்கு வரலாம், சாமி கும்பிடலாம். ஆனால் அது இப்போ முடியும் நாளைக்கு முடியும் அப்படி தெரியாது. ஆனால் நமக்கே தெரியாமல் அந்த வேலை முடியும். ஒரு தடங்கல் இருக்குன்னா அந்த தடங்கல் நமக்கே தெரியாமல் தடங்கல் மாறி அந்த வேலை ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கிட்டு இருக்கும். அது நான் எனக்கு உணர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாலயத்துக்கு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர் தான் வராங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த உணர்த்துவாங்க. ஆனால் அந்த ஒரு தடங்கல் எப்படி மாறுதுன்னே நமக்கு தெரியாது. ஆனால் மாறி அது பாட்டு போயிட்டு இருக்கும்.
முகிலைப் போல தொழிலதிபராகி 10 பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என ஆசைப்படும் அனைவரும் சித்தர்காட்டிற்குச் சென்றால் மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என்கிறார்கள். அதனால் நாமும் சித்தர்காட்டிற்குச் சென்று 64 மகான்களை ஒரே நாளில் தரிசித்து வருவோம். மயிலாடுதுறை சென்றால் அங்கிருந்து எளிதாக சித்தர்காட்டிற்கு செல்ல முடியும்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.